வணக்கம் சக்சஸ் டிவி நேயர்களுக்கு என் பெயர் ஸ்ரீதேவி திருமண வாசல் நம்ம மேட்ரிமோனியலில் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பார்க்குறோம் ஐம்பது வயது வரை பார்க்குறோம் இருபத்தி ஓரு வயதுல ஐம்பது வயது வரை ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் பார்த்து தரப்படும்

முதலாவதாக அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு கேட்போம் அது இல்லை அப்படின்னா இப்போ வந்து ஆதார் கார்டு தான் எல்லாருக்கிட்டேயும் வாங்கிறது ஆதார் கார்டு கேட்போம் அப்படி மறுமணம் செய்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட டைவர்ஸ் பேப்பர் கம்பல்சரி கேட்போம் அப்படி இல்லைனா போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு எழுதி வாங்கியிருப்பாங்க இல்லையா எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு அந்த பேப்பரை கேட்போம் ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கணும் இவங்களுக்கு டைவர்ஸ் ஆகிருக்குன்ட்டு இல்லை இறந்துட்டாங்க அப்படின்னா விடோ வருன்னாக்கா டெத் சர்டிஃபிகேட் கம்பல்சரி பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் கேட்போம் ஆக்சுவலி பெண்களுக்கு வந்து இலவசமாக தான் பண்ணி தந்துகிட்ருக்கோம் என்ன ரீசன்னா அனைத்து பெண்களுக்குமே கிடையாது இப்போது அப்பா அம்மா இல்லை அப்பா இல்லை அம்மா கஷ்டப்படுறாங்க படிக்கலை ரொம்ப புவர் ஃபேமிலி மேரேஜ் பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது அந்த மாதிரி பெண்கள் வீட்டில் நாங்கள் பேமெண்ட் எதுவுமே வாங்க மாட்டோம் ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணித்தரோம்

சரிங்களா இப்போ அது மாதிரி பாக்குறீங்களா ஏன் ஜஸ்ட் வந்து போய் நீங்களே போய் பண்ணி அது உங்க நம்புங்களா ஆக்சுவலி வந்து இப்போ ஓன் ஹவுஸ் இருக்கு அப்படினு சொல்லுவாங்க இல்லையா ஓன் ஹவுஸ் இருக்குனா கம்பல்சரி அவங்க எப்படியும் ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் மேல தான் அங்க இருப்பாங்க அப்போ பொண்ணும் பையனையும் நாங்க கோவில்ல வச்சு காட்டும் போது ஓகே ஆயிடுச்சு அப்படினா வெரிஃபை பண்றதுக்கு அட்ரஸ் எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம் என்னதான் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாலுமே பொண்ணு வீட்டுக்காரங்களும் சரி பையன் வீட்டுக்காரங்களும் சரி அவங்க சைடில் ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணுறது பெட்டருன்னு சொல்லி நாங்கள் கொடுத்துருவோம் சேலரி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுப்போம் பையன் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியோட சேலரி சர்டிஃபிகேட் இருக்கும் கவர்மெண்ட் ஜாப்னா கண்டிப்பாக சேலரி சர்டிஃபிகேட் வாங்குவோம் ஐடி கார்டு வாங்குவோம் பையன் ஒர்க் பண்ணுறாருன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கனாலும் ஐடி கார்டு வாங்கி அவங்களுக்கு பொண்ணு வீட்டுக்கு கொடுப்போம் என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா எயிட் டூ ஃபோர் எயிட் சிக்ஸ் ஃபோர் ஜீரோ ஃபைவ் டபுள் சிக்ஸ் இந்த நம்பர் தான் கடந்த செவன் இயர்ஸாக நாங்கள் வச்சிட்ருக்கோம் நம்பர் எதுவும் நாங்கள் சேஞ்ச் பண்ணல ஆல்டர்னேட் நம்பர் வந்து இருக்குது அது வந்து ஸ்டாஃப் கிட்டே இருக்கும் ஸ்டாஃப் வந்து மார்னிங் டென் தேர்ட்டிக்கு மேலே தான் எடுப்பாங்க ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணுறதுனால அந்த டைம் மட்டும்தான் அவங்க எடுப்பாங்க அதுக்கு அடுத்த டைம் பண்ணாக்கா எடுக்க மாட்டாங்க இது வந்து இன்னொரு நம்பர் வந்து என்னோடய பர்சனல் நம்பர் நான் சொன்னது அந்த நம்பர் பண்ணால் நாங்கள் எடுப்போம் சப்போஸ் ட்ரைவிங்கில் இருந்தாலோ ஏதாவது ஒரு மீட்டிங் பொண்ணை விட பேசிகிட்டு

நல்லா ஹைட்ல ஒர்க் பண்றவங்க அப்படின்னு ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு நீங்க அப்போ அந்த நேரத்தில் நீங்க எப்படி பாப்பீங்க அவங்களுக்கு எப்படி எல்லாம் கொடுப்பீங்க ஆலோசனை பிராமின்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் பிராமின் பெண்களுக்கே அவங்க மாப்பிள்ளைக்கு கொடுக்க மாட்டுறாங்க வைதிகம் பண்ணுறவங்களுக்கு கோவில் பூஜை பண்ணுறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டுறாங்க எடுத்ததுமே ப்ரொஃபைல் தான் பார்க்குறாங்க ப்ரொஃபைல் பார்க்குறாங்க பையன் படிச்சிருக்கானா சொந்த வீடு இருக்கா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறானா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறானா கார் வச்சுருக்கானா இதை தான் பார்க்குறாங்களே தவிர பையன் வந்து நல்ல கேரக்டரா இருக்கானா அவனை நான் போய் வீட்டுல ஒரு வீடு எடுத்துட்டு போய் விசாரிப்போம் அப்படின்னு கூட முன்வரமாட்டாங்க பிராமின்ஸ்ல எடுத்ததுமே இந்த அமௌண்ட் தான் என் பொண்ணு நீங்களே கொடுக்கலன்னா அதனாலதான் அவங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது வேற கேஸ்ட்காரங்கள அவங்க எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க அதனால பிராமின்ஸ் மேக்சிமம் இந்த வைதிகம் கோயில் பூஜை அவங்க பண்ணாம வேற யார் பண்ண முடியும் அவங்க தானே பண்ணி ஆகணும் அந்த பிராமின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் பிராமின்னா இந்த வேலைகள் கம்பல்சரி செஞ்சே ஆகணும் இந்த வைத்திகத்துக்கு இதை படித்தே ஆகணும்னு தெரியும் அதுக்கு பர் அதுக்கு பிற்பட்டு தான் வந்துட்டு டிகிரி முடிக்கிறது மற்ற ஒர்க்குலாம் பண்ணுறது ஐடி பர்சன் யூகே யூஎஸ் போகிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் எல்லாராலையும் யூகே யுஎஸ் போக முடியாது இல்லைங்களா கோவில் பூஜைக்கு தெய்வத்துக்கிட்ட வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு சில குடுப்பனைகள் இருக்குது அது பிராமின்ஸ்க்கு இருக்குது அவங்களுக்கு பொண்ணு கொடுக்க முன் வரணும் பிராமின்ஸே முன் வரணும் படித்தா மட்டும் பொண்ணுங்க எவ்வளோ நாள் வேலைக்கு போக முடியும் மிஞ்சி போனால் ஒரு குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் வேலைக்கு போக முடியும் அதுக்கப்புறம் அவங்களை யார் காப்பாற்றுவாங்க சொல்லுங்க அதனால் பிராமின்ஸ் வைதிகம் கோயில் பூஜை பண்ணுறவங்களுக்கு பெண் கொடுக்க முன் வரணும் இதுதான் எங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு ஆக்சுவலி ஆனால் அது நாங்க பண்ணலை ஓகேங்களா எங்ககிட்ட ரிஜிஸ்டர் பண்ணாங்க நாங்க கொடுத்த அலைன்ஸ் எடுக்கல அவங்க சைடுல யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் மூலமா பொண்ணு அழகா இருக்கா படிச்சிருக்கா நல்ல ஜாப்ல இருக்கா நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறா ஒரு நாற்பது சவரம் போடுறாங்கன்னு அவங்க பொண்ணு கட்டி வச்சாங்க புரியுதுங்களா ஆனா கல்யாணம் பண்ண ரெண்டாம் நாளே பொண்ணு இல்ல வேற ஒரு அஃபர் வேற ஒருத்தரோட அவங்க கிளம்பிட்டாங்க ரெண்டாம் நாளே மேரேஜ் பண்ண ரெண்டாம் நாளே லட்சக்கணக்கில் போட்டு செலவு பண்ணாங்க பையனுக்கு ஓகேங்களா நான் கொடுத்தது மிடில் கிளாஸ் பொண்ணு ஒரு பத்து சவரம் போடுவாங்கம்மா டிகிரி முடிச்சிருக்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் அதை எடுக்கலாம் அவங்க பொண்ணு வந்து நான் இல்லைம்மா என் பையனுக்கு பொண்ணு அழகாக வேணும் நாளைக்கு போகும்போது வந்து என் பிள்ளை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க அதே மாதிரி அந்த அக்கா தங்கச்சிங்க அண்ணனுங்களுக்கும் தம்பிங்களுக்கும் பொண்ணு பார்க்கும்போது நம்ம பண்ணி வைக்கிற கல்யாணம் நாளைக்கு போகும்போது ஐயோ உன் தங்கச்சி சூப்பராக பொண்ணு பார்த்து வச்சுக்கிறா அப்படி சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்களே தவிர நல்ல குடும்பத்துலேருந்து பொண்ணு வந்திருக்குதுன்னு எதிர்பார்க்க மாட்டுறாங்க யாருமே ஓகேங்களா அது இல்லாதப்பட்ட பொண்ணுக்கு முதல் முன்னே வாழ்க்கை கொடுக்கறதுக்கு வாங்க ஓகேங்க முன்னே அந்த மாதிரி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கேட்டகிரி இருந்தாங்க ஐயோ பொண்ணு படிக்கலைனாலும் பரவாயில்லம்மா நல்ல ஃபேமிலியாக இருந்தா போதும்மா அப்படின்னு குடுக்கறதுக்கு இருந்தாங்க ஆனா இப்போ மறுபடியும் அந்த பழைய இது வந்து தொடர ஆரம்பிக்குது எப்படின்னா பொண்ணு படிச்சிருக்கணும் அப்படின்னு பசங்களை இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் அவங்கள எங்களை கேட்குறாங்கல்ல நாங்களும் கேக்குறோம் இது போட்டிக்கு போட்டி பண் ஏட்டிக்கு போட்டி பண்றதுக்கு இது என்ன இதுவா சொல்லுங்க லைஃபுங்க முதல் பொண்ண நேர்ல பாக்க வாங்க பையனை நேர்ல பாருங்க பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் சொல்றேன் பையன் வீட்டுக்காரங்களுக்கும் சொல்றேன் ரெண்டு பேருமே நேரில் பார்க்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒத்துக்கிட்டு வாங்க அதுக்கப்புறம் பிடிச்சிருக்கு பிடிக்கல ஏதோ ஒரு விஷயம் பொண்ணை பிடிக்கலாம் பையனையும் பிடிக்கலாம் அது பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா அந்த வாழ்க்கை கண்டிப்பாக அந்த பொண்ணு நல்லா வாழ்வான் அந்த பையனும் நல்லா வச்சுருப்பான் பிடிக்காத லைஃபை கட்டி வச்சு நாளைக்கு உங்கள் இதுவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு நாளைக்கு அது ரெண்டு மாதமோ ஒரு வருஷமோ அதுக்கப்புறம் பிரிஞ்சு போகும்போது அந்த மன கஷ்டம் உங்களுக்கு தானே எங்களுக்கு ஒன்றும் கிடையாது இல்லையா முதல் பொண்ணு பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க ப்ரொஃபைலை பார்க்காதீங்க ஃபேமிலி நல்லா இருக்கா பையன் நல்லா இருக்கானா நல்ல என்ன சொல்றது எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம பையன் நல்ல பையனா இருக்கானான்றது விசாரிங்க உங்களுக்கு தான் நாங்க அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறோமே போய் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க யாரும் வேணாம்னு சொல்லல எத்த உடனே வாடகையை பாக்காதீங்க வாடகை வீட்டுக்காரனா கல்யாணமே ஆகக்கூடாது அவனுக்கு வாடகை வீட்டுல இருக்கிறவங்கலாம் கல்யாணமே பண்ணக்கூடாத அதே மாதிரி இந்த ஆட்டோ கார் எல்லாம் ஓட்டுறாங்க பாருங்க டிரைவர் அவங்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டுறாங்க ஐயோ ஆட்டோ ஓட்டுறாரா வேணாமா ஐயோ கார் ஓட்டுறாரா வேணாமா எல்லாத்துலயும் பிசினஸா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஒரு காலம் வந்து இறங்குங்க எல்லாமே ஒரே இடத்துல சென்னில போய் உட்கார முடியாது எல்லாருக்கும் ஒரு டைம் இறங்கும் தான் அந்த இறங்குற டைம்ல தான் ஒரு பொண்ணு அந்த நேரத்துக்கு பொண்ணு வேணும் தானே நீங்க பொண்ணு வீட்டில் வளர்ப்பீங்க கஷ்ட நஷ்டத்தை சொல்லி தானே வளர்ப்பீங்க எல்லாத்துக்கும் பொண்ணு மேலேயே வச்சு தான் வளர்ப்பீங்க இல்ல இல்ல நஷ்டம் வரும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்றதை பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து வளங்க அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை ஆட்டோக்காரனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது கார் டிரைவர் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா அப்ப அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகக்கூடாதா சொல்லுங்க அதனால தாங்க வேற மாதிரி போதுங்க இந்த காலத்துல இப்போ இப்போ சுச்சுவேஷன் வேற மாதிரி போயிட்டு இருக்கு பார்த்துக்காங்க நீங்களே அதுக்கப்புறம் சொல்றீங்க ஐயோ என் பையன் அந்த பையன் கூட இருக்கான் என் பொண்ணு இந்த பொண்ணு கூட இருக்கேன் இந்த மாதிரி நீங்களே சொல்றீங்க முதல்ல கல்யாணம் பண்ணி வைங்க ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிருச்சா அதுக்குள்ள கல்யாணம் பண்ணி வைங்க இருபத்தோரு வயசுக்கு மேலே பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க நாற்பது வயசுல எடுத்துட்டு வரீங்க பொண்ணு பார்க்கணும் அப்போ அந்த முயதி பத்து வருஷம் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது பொண்ணு வீணாக அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க ஒரு முப்பது வயசு வரைக்கும் பொண்ணு பார்க்கவே மாட்டுறாங்க முப்பது வயசுக்கு மேலே எடுத்துன்னு வராங்க ஜாதகத்தை பொண்ணு பார்க்கணும் என்ன பண்றோம் அதுல வேற கட்டம் பார்க்கணுமா போய் அந்த பொண்ணு குழந்தை போறமா முதல்ல அதை பாருங்க பிள்ளைக்கு அந்த பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணி முதல் பாருங்கள் புரியுதுங்களா இப்ப கல்யாணம் பண்ணுறது அந்த வம்ச விருத்திக்கு தான் கல்யாணம் பண்றோம் அதுவே அங்கே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஜாதகம் பார்த்து என்ன பிரயோஜனம் இருக்கு யோசிச்சு பாருங்க கல்யாணம் பண்ணும்போது முதல்ல மனப்பொருத்தம் இருக்கான்னு பாருங்க அதுக்கப்புறம் ஐயர்கிட்ட போய் ஜாதகத்தை பாருங்க தப்பே இல்லை மேக்ஸிமம் நாங்களே பார்த்து தான் கொடுப்போம் சப்போஸ் எங்களுக்கு எதனா டவுட் இருந்தா கூட நாங்க எங்க சீனியரிட்ட கொடுத்து கிட்ட இந்த பொண்ணுக்கோ இந்த பையனுக்கோ கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருப்பாங்களான்னு கேட்டுதான் கொடுப்போம் அதையும் மீறிதான் உங்களை போய் நாங்கள் ஜாதகம் பார்க்க சொல்றது ஓகேங்களா அதுலயும் நீங்க வந்து சொல்லுவீங்க இல்லை எங்க கயிறு இந்த குறிப்பிட்ட ஒரு ஜாதகத்துல இந்த நட்சத்திரத்தை மட்டும் தான் எங்க ஐரு கல்யாணம் பண்ண சொன்னாரு அவங்க எழுதி கொடுக்குறாங்கன்னா அவங்க எட்டுல இருந்து பத்துக்குள்ள இருக்கிற நட்சத்திரத்தை தாங்க எழுதி கொடுப்பாங்க உன் உண்மையான பொருத்தம் ரஜ்ஜி யோனி இது ரெண்டும் இருக்கா அதை பார்த்தே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அஞ்சு பொருத்தம் இருந்தாலும் ரஜ்ஜியை பொருத்தம் யோனி பொறுத்தவரை இருந்தால் கல்யாணம் பண்ணுங்க தப்பே இல்லை அந்த காலத்தில் நீங்களும் பண்ணியிருப்பீங்க உங்கள் அப்பா அம்மா பண்ணியிருப்பாங்க இப்படி ஜாதக ஜாதகமாக தூக்கிட்டு போய் பண்ணாங்க கிடையவே கிடையாது வருவாங்க மஞ்சப்பையில நிறைய ஃபோட்டோ வச்சிருப்பாங்க அதில் எந்த ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டோ எடுத்து பார்ப்பீங்க பிடிச்சிருந்ததுன்னா உடனே போய் வீட்டை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துடுவாங்க அப்படி தானே அந்த காலத்தில் பண்ணாங்க இப்போ தான் இப்போ ஜாதகத்துக்கு எல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டீங்க ஜாதகத்தை கொண்டு வந்து பார்க்குறது அதில் இந்த நட்சத்திரத்தில் மட்டும்தான் தான் வேணும்னு கேட்கறது ஸோ அதெல்லாம் பார்க்காதீங்க பசங்க கார் ஓட்டுறாங்களோ ஆட்டோ ஓட்டுறாங்களோ இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க ஃபேமிலியும் பார்க்கணும் பிஸ்னஸையும் பார்க்கணும் அந்த மாதிரி தான் இருக்காங்க இப்போ இருக்க பசங்க யாரும் வந்துட்டு ரொம்ப கெட்டு போன பசங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது கார் ஓட்டுறானோ ஆட்டோ ஓட்டுறானோ அவனுக்குன்னு ஒரு லைஃப் வந்துருச்சுன்னா அந்த லைஃப் எப்படி ரன் பண்ணனு பிளான் பண்ணி தான் பண்ணுறானுங்க எல்லா பசங்களுமே ஓகேங்களா அதனால பொண்ணு கொடுக்குறவங்க பையனோட குவாலிஃபைடு என்னவோ அதை பாருங்கள் வேற இந்த பணம் வீடு அதெல்லாம் பார்க்காதீங்க அதுக்குன்னா அவன் காலம்பூரா வாழைக்கூட்ல இருந்துட போட்டது கிடையாது உங்கள் பொண்ணு போகிற நேரம்

சேலரி என்ன வாங்குறாரு சொந்த வீடு இருக்கா கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இதுதான் மெயின் ஏன்னா கூட பிறந்தது ரெண்டு அக்கா ரெண்டு அண்ணன் அந்த மாதிரி இருந்தாலே பொண்ணு கொடுக்க மாட்டுறாங்க ஐயோ ரெண்டு அக்காலாம் இருந்தால் வானாமா என் பொண்ணு நாத்தனார் கஷ்டப்படும் ஒரு அக்கா ஒரு அண்ணன் இருந்தால் போதுமா அந்த பையன் கூட பிறந்தது யாராவது ஒருத்தர் தான் இருக்கணுமா ரெண்டு மூணு பேர்லாம் இருக்கக்கூடாதான் அந்த கண்டிஷனும் இப்போ புதுசாக போடுறாங்க ஓகேங்களா அதே மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க பொண்ணு கல்யாணம் பண்ணால் தண்ணி குத்துன வச்சுன்னு ஆனால் நிறைய பேர் அதை வந்து இப்போ சொல்றது கிடையாது இல்லைமா கல்யாணம் பண்ணால் மாமியார் மாமனார் கூட தான் என் பொண்ணு இருக்கணும் அப்படி தான் சொல்றாங்க ஆனால் கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கக்கூடாதுங்கிறாங்க ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கக்கூடாது ஒருத்தர் மட்டும்தான் இருக்கணும் அப்படி இருந்தாலே அந்த பையனுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல கல்யாணம் முடிஞ்சிடும் ஐடி ஃபீல்டுக்கு நான் ஐடி ஃபீல்டு ப்ரொஃபைல் தான் கொடுப்பேன் பட் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல் கொடுக்கும்போது ஒரு சின்ன இன்சிடெண்ட் நடந்திருக்கு என்னென்னா அந்த கம்பெனிலே ஒர்க் பண்ணுறாரு பையன் பொண்ணும் வந்து அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அதனால் வெரிஃபிகேஷன் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன் அதன் பிறகு தான் அந்த பொண்ணு சொல்கிறா அக்கா இவங்க வந்து ஒரு ல ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க சொந்த வீடு இருக்குது ஒரே பையன் நிறைய ரெண்டு மூணு டிகிரி முடிச்சுருக்காங்க எல்லாமே ஓகே ஆனால் பையன் ஆறு மணிக்கு மேலே அவரோட கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும் ஏன்னா அவர் வந்து எங்கள் ஆஃபீஸில் பக்கத்து டீமுக்கு அவர் இருக்கார் பக்கத்து டீமில் தான் அவர் இருக்கார் அதனால் அவரை பற்றி நல்லா எனக்கு தெரியும் இந்த ப்ரொஃபைல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணே ரிஜெக்ட் பண்ணிட்டான் ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொன்ன விஷயம் என்னென்னா எனக்கு வந்து தான் வேணும் ஒன் லேக் சேல்ரி தான் வேணும் அப்படியெல்லாம் கிடையாது பையன் ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி வாங்கினாலும் பரவாயில்ல ஏன்னா பொண்ணு ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்குது ஆனால் பையன் ஒரு ஐம்பதாயிரரூபா என்னை வச்சு காப்பாற்றுற அளவுக்கு ஒரு வருமானம் இருந்தால் போதும் நான் வந்து ஒரு பிஇ முடிச்சுருக்கேன் அந்த டிகிரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிகிரி பத்திரிகையில போடுற மாதிரி இருந்தா போதும் டிப்ளமோ தவிர்த்து எனி டிகிரி இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னா அதனால அந்த பொண்ணுக்கு வந்து நாங்க பர்சனலாவே கொஞ்சம் கொஞ்சம் கேர் எடுத்து தான் பையன் வந்து இருப்பாங்க அப்படி பையன் இருக்காங்க அப்படின்னா அந்த ப்ரொஃபைல் முடியறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து கிடையாதுங்க எங்களை பொறுத்த வரைக்கும் முடியாதுன்றது கிடையாது அதே மாதிரி எங்க வாழ்க்கையில முடியாது நடக்காது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வராதுங்க எல்லாமே முடியும் யாருக்கும் பொண்ணோ பையனோ இல்லாமலாம் இந்த உலகத்துல கிடையாது பிறக்கும் போதே இன்னாருக்கு இன்னாருன்னு கடவுள் படைச்சிருப்பான் அதை நம்ம கொஞ்சம் டீப்பா தேடணும் அதுக்கு தான் நாங்க இருக்கோம் ஓகேங்களா கடவுள் வந்து எங்க மூலமா உங்களுக்கு முடிக்கணும்னு நினச்சாருன்னா கண்டிப்பா பொண்ணு எங்க இருந்தாலும் நாங்கள் தேடி கொடுப்போம் அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் வேற ஒன்றும் கிடையாது பேமெண்ட் பண்ண ஒரு ஒரு மாதத்துலேயே போன மாதம் கட்டினா இன்னும் பொண்ணு கொடுக்கலையே இன்னும் எங்கள் வீட்டில் பையனுக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பையனுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு நாங்கள் தேடணும் இல்லையாங்க எவ்வளோ அலைன்ஸ் இருக்குது ஊரில் லட்சக்கணக்கில் பொண்ணுக்குது எல்லாத்தையுமா கொடுக்க முடியும் எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் விசாரிச்சு தானே நாங்கள் கொடுக்க முடியும் ஓகேங்களா அதே மாதிரி ஐம்பது வயசு வரைக்கும் கூட நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோங்க பொண்ணுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் பையனுக்கு ஐம்பது வயசு இருக்கும் பிராமின் தான் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் மேரேஜ் நாங்கள் தான் பண்ணி வச்சோம் சரிங்களா பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்லை ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணி கொடுத்தோம் ஏன்னா அம்மா அப்பா இல்லைன்னா போது அந்த பொண்ணு வீட்டில் போய் நம்ம என்ன கேட்க முடியும் ஸோ ஒரு லைஃபை கொடுத்தா போதும் அப்படின்னு தான் நினைச்சோம் பட் ஆனால் பையன் சைடில் பேமெண்ட் வாங்குவாங்க ஓகேங்களா பிராமின் நல்லபடியாக முடிச்சு கொடுப்போம் வைதிகம் கோவில் பூஜை அவங்களுக்குலாம் நல்லா பண்ணி தருவோம் கொஞ்சம் பொறுமையா இருந்தா கண்டிப்பா நல்ல இடமா முடியும் ஒரு த்ரீ மந்த்ஸ் சார் மினிமம் த்ரீ மந்த்ல முடிச்சு கொடுத்துடலாம் ப்ரொஃபைல் வந்து அதான் ஓன் ஹவுஸ் இருக்கு பையனுக்கு அப்படின் போது ஒரு ஏஜ் வந்து ஒரு தேர்ட்டிக்குள்ள இருக்காங்க அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்க்குள்ள முடிச்சு கொடுத்துடலாம் அபவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேல இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகும் அதாவது ஒரு சிக்ஸ் மந்த் அதுக்கு மேல கூட கொஞ்சம் டிலே ஆகும் வேற ஒன்றும் கிடையாது எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது மெயினாக எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தால்

போராட்டங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிருக்கீங்க உங்க புன்னா நேரத்தை வந்து நீங்க கொடுத்துக்கீங்க ரொம்ப நன்றி மேடம் ரொம்ப நன்றி